போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ விஸ்வநாதர் தர்மலிங்கம் அவர்களுடைய 40வது ஆண்டு சிரார்த்த தின நினைவு பேருரையை இப்பொழுது இங்கே உங்கள் முன்னே சமர்ப்பிக்கின்றேன்.
இன்றைய நிகழ்வினுடைய தொடர்ச்சியாக
தர்மலிங்கம் ஐயா அவர்களுடைய
இன்றைய நிகழ்வினுடைய இந்த ஆண்டுக்கான தலைவராக ஓய்வு நிலை தபால் அதிபர் திரு முருகேசு சண்முகம் அவர்கள் மிக நீண்ட காலமாக தமிழரசு கட்சி பாரம்பரியத்தில், அதற்கு பின்னதாக தமிழர் விடுதலை கூட்டணியோடு மிக நெருக்கமான உறவுகளை கௌரவ தலைவர்களாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய தலைவர், கிழக்கு பிரதேச சபையினுடைய தலைவர் நிரோஷ் அவர்கள், வவுனியாவில் இருந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய.